Welcome to face master com. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல தலைமை ஏற்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ் சசிகலா இவங்களும் கட்சிக்குள்ளே வந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலாயிருன்ற மாதிரி வந்து இப்பயே பேச தொடங்குறதுனால எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் இறங்கி வந்து 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா முடிவு சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ 6 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன் ஒரு வாரம் கேட்டிங்கன்னா சந்தேகம். சும்மா சொல்லுவார், பட் கூட்டணி வைக்காமல் கூட போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார், அதே மாதிரி கேபி முனுசாமிக்கெல்லாம் ஒரு பயம். ஸோ பாஜகவோட கூட்டணி வச்சா ஓபிஎஸ் சசிகலா உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு அங்கே அதிமுகவில் வேலை இல்லாமல் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஒரு பயமே அவங்களுக்கு நீடிச்சிட்டு இருக்கு. பாஜக என்ன கணக்கு போகிறாங்கன்னா, செங்கோட்டையன் முன்னிறுத்திடலாம், எடப்பாடி பழனிசாமி ஏன்னா செங்கோட்டையன் ஒரு 3 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக்கி விட்டுலாம்ன்ற 2026 அதிமுக ஆட்சி பிடிச்சேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல், அண்ணாமலையை முன்னிறுத்துறதுக்கு பாஜக ஒரு முயற்சி செஞ்சுட்டு வரதா சொல்கிறாங்க. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் சீனியர்னால அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வட்டம் உருவாகுன்றாங்க. பாமக, அமமுக, அதே தேமுதிகன்ற மாதிரி ஒரு மெகா கூட்டணி அமைச்சு ஜெயிச்சிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா போன வாட்டி அமமுக வெளியே இருந்தாலும் மட்டும்தான் வந்து ஓட்டுகள் செதறிச்சு 2021 சட்டமன்ற தேர்தலில். அதே மாதிரி எம்பி எலெக்ஷன் கூட அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருந்தாலே ஒரு 10 இடங்கள் பிடிச்சிருக்கும், 10 எம்பிகள் வந்து ஜெயிச்சிருப்பாங்கன்ற மாதிரி வேலுமணி சொன்னது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கான அச்சாரம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.